வணக்கம் நேயர்களே, இது MULLAI VANAM தொலைக்காட்சி. தொலைக்காட்சின்னு சேட்டலைட் லெவல்ல யோசிக்காதீங்க. இன்னைக்கு இளைஞர்கள்ல இருந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நாடி துடிப்பா இருக்கிற யூடியூப்ல தொடங்கப்பட்ட தொலைக்காட்சி தான் இது. பெரியவங்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, அவங்கவுங்க ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் பண்ண போறோம். பார்த்துட்டு பாராட்டுங்க, திட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேயா? ஹாய் குட்டீஸ், நான் உங்க கதை சொல்லி. கதை சொல்லினோன்னு என்னன்னு புதுசா யோசிக்கிறீங்களா? ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு ரொம்ப அழகா உங்களுக்கு தெரிஞ்ச கதைகளை தெரியாத கதைகளை உங்களுக்கே சொல்ல போறேன். அந்த காலங்கள்ல தாத்தா பாட்டி, மாமா, அத்தைங்க, அக்காங்க, அப்பா அம்மா எல்லாரும் கதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப யாருமே கதை சொல்றதை விட்டுட்டாங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப பாவம். அதனால நான் உங்களுக்கு கதை சொல்ல போறேன். பாட்டி வடை சுட்ட கதை. ஒரு கிராமத்துல ஒரு பாட்டி வடை சுட்டு பொழைச்சிட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஆதரவா யாருமே இல்லையா. அதனால தன் கையே தனக்குதவின்னு அவங்களே வியாபாரம் பண்ணி பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு காக்கா வந்து ரொம்ப பசியோட வந்துகிட்டு இருந்ததாம். பாட்டி வடை சுடுறதை பார்த்துட்டு ரொம்ப உற்சாகமா, ஆஹா இந்த வடையில ஒண்ணு எடுத்து சாப்பிட்டா நம்ம பசி அடங்கிடுமேன்னு நினைச்சதாம். ஆனா காசு இல்லாம அந்த பாட்டி தரமாட்டாங்களே அப்படின்னு யோசிச்ச காக்கா பாட்டி அந்த பக்கம் எதேச்சும் அப்படி திரும்பும்போது வேகமா பறந்து வந்து ஒரு வடையை கொத்திக்கிட்டு போயிடுச்சான். போய் தூரமா ஒரு மரத்துல உட்காந்துக்கிச்சான். அந்த வடையை சாப்பிடலான்னு நினைக்கும் போது அந்த பக்கமா ஒரு நரி வந்துகிட்டு இருந்ததாம். காக்காயை வடை வச்சிருக்கிறத பார்த்த நரி எப்படியாவது ஏமாத்தி புடிங்கன்னு பக்கத்துல போய், காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொன்னிச்சான். காக்கா ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சான். ஆஹா நம்மள போய் அழகா இருக்கான்னு சொல்லிட்டேன்னு உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாம். அப்ப நரி சொன்னிச்சான், நீ அழகா இருக்கிற, நீ உன் குரலும் எவ்வளவு அழகா இருக்கும், அதனால ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு கேட்டுச்சான். ஆஹா நம்ம குரல் அருமையா இருக்கும் அப்படின்ட்டு காக்காயும் வாயை திறந்து கா கான்னு ஒரு பாட்டு பண்ணுச்சான் பாரு. வாயில இருந்த வடை கடகட கீழே விழுந்துருச்சான். அத நரி டாக்குன்னு கேட்ச் பிடிச்சிட்டு ஓடிடுச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது? நாம ஒருத்தரை ஏமாத்துனா நம்மள ஒருத்தர் ஏமாத்துவாங்கன்னு தெரியுது இல்லையா? காக்கா பாட்டியை ஏமாத்தி வடையை எடுத்துச்சு, நரி காக்காயை ஏமாத்தி வடையை புடுங்கிட்டு போயிடுச்சு. அதனால யாரும் யாரும் ஏமாத்தாதீங்க. என்ன குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்ததா? சரி, அடுத்தது இன்னொரு சூப்பர் கதையோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay, bye.